மகர ராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப அட்ஜஸ்டபுளான தன்மை பெற்றவங்க. அவங்க வந்து இன்டர்னல் டிஸ்பியூட்டை பெருசாக லைக் பண்ண மாட்டாங்க. பெருசாக ஒரு அச்சீவ்மெண்ட் தன்மைகள்ன்றது இருக்காது. இருந்தாலும் அதை வந்து அவங்க வந்து அதுக்கான முயற்சிகள் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அப்போ வந்து லட்சிய பயணமே இருக்காதா அப்படின்னோம்னா லட்சிய பயணம் இருக்கும், அது சின்னதாக வச்சுக்குவாங்க, ரொம்ப பெருசாலாம் வச்சுக்க மாட்டாங்க. கனவுகள் நிறையா இருக்கும், காதலிப்பாங்க, பட் அதை அவங்களை கைப்பிடிப்பாங்கனாக்கா கைப்பிடிக்கிறது வாய்ப்புகள் கம்மி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி எதை பற்றி நம்ம ஆய்வு செய்வோம் அப்படின்னு பார்க்குறப்ப, மொத ஒவ்வொரு ராசிக்கும் அதாவது இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும், அதாவது இந்த ஆண்டில் எப்படி இருக்கும், ஆல்ரெடி அவங்களுக்கு எப்படிப்பட்ட மன வாழ்க்கை அமையும், அதாவது விவாகமாக விவாகரத்தா அப்படின்னு பார்வையிலையும் பார்க்கலாம், அல்லது எப்படிப்பட்ட தன்மையில் விவாகம் நடக்கும், அது எப்படிப்பட்ட பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி அது விவாகரத்து வரைக்கும் போகுமா, அல்லது அப்படியே எப்பயுமே ஒரு லைஃப்பில் வந்து ஒரே தன்மையில் போகிறதுன்றது கிடையாது. ஊடல் இருந்தால் தான் கூடல் இருக்கும், கூடல் இருந்தால் தான் க்ரியேஷன்ஸ் இருக்கும், சந்ததிகள் இருக்கும். சந்ததிகளுக்காக தான் திருமணமே பண்ணுறோம். அப்படின்றப்ப இந்த சந்ததிகள் வர்றது அல்லது சந்ததிகளுக்கு முன்னாடியே நம்ம எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை அமையும், நம்ம விருப்பப்படியா விதிப்படியா, அல்லது நம்ம பெரியவங்க பார்த்து வைக்கிறதா, அல்லது நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கிறக்கூடிய லவ் மேரேஜா, இப்படியெல்லாம் ஒரு நிறையா ஒவ்வொருத்தருக்கும் சில கன்ஃபியூஸ் நிறையா இருக்கும். எப்படிப்பட்ட மன வாழ்க்கை அமையும், நம்ம விரும்புகிறவரை கல்யாணம் பண்ண முடியுமா, அல்லது கல்யாணம் பண்ணுறவர் நாம் விருப்பப்படி நடந்துக்குவாரா, அல்லது விருப்பப்படி நாம் நடந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அல்லது ஏதாவது நம்மளோட ஒத்து. எப்பயுமே ரெட்டை மாட்டு வண்டி எப்படின்னாக்கா ஒரு மாடு வந்து சண்டியாகவும் ஒரு மாடு நொண்டியாகவும் இருந்தாலும் அது ஊர் போய் சேராது. அதுபோல் என்னென்னா வாழ்க்கையில் ரெண்டு பேர் கணவன் மனைவி ரெண்டு பேருன்றது ஒத்த மனமொத்த தம்பதிகளாக இருந்தால் மட்டும்தான், அதாவது அண்டர்ஸ்டாண்டிங்கிறது ஃபுல்லி பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும்தான் ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ண முடியும். அதில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கூட குறைச்சா இருக்கலாம், அது ஒரு தவறு கிடையாது. பட் ஆனால் கருத்து வேறுபாடே இல்லாத தன்மையில் பயணிக்கிறதும் அப்போ யாரோ யாருக்கோ அடிமைப்பட்டு வாழ்கிறாங்கன்னு அர்த்தம். அதாவது எதிர்த்து பேச முடியாத அளவுக்கு புள்ள பூச்சியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது ரொம்ப நாள்லாம் ட்ராவல் பண்ண முடியாது. ஏன்னாக்கா சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்ற லெவலில் சில விஷயங்கள் வந்து சில இடங்களில் தெரிச்சிரும். அதாவது எப்படின்னாக்கா அவ்வளோ வரைக்கும் பொறுத்தே போயிட்டே இருப்பாங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்ற மாதிரி ரொம்ப பொறுத்து போவாங்க. பொங்கி எழுகிறப்ப என்னன்னாக்கா சுனாமியோட மிகப்பெரிய அளவில் லைஃப்பை புரட்டி போட்டு போயிடும். அது நீங்கள் எவ்வளோ தான் எக்கனாமிக்கலாகவும் ஃபினான்ஷியலாகவும் பெரிய ஹைலைட்டு பொசிஷனில் இருக்கக்கூடிய நபராக இருந்திருப்பாங்க, நீங்கள் பொலிட்டிக்கலில் இருந்திருப்பாங்க, நீங்கள் பிஸ்னஸில் இருந்திருப்பாங்க, நீங்கள் பெரிய உங்களுக்கான இணை இந்த உலகத்தில் வேறு எவரும் இல்லை அப்படின்ற ஒரு ஹை டெக்கான ஒரு பர்சனாக இருந்திருப்பாங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இன்டர்னல் லைஃபு எவ்வளோ பெரிய பிக் ஷாட்ஸ் பார்க்குறோம், எவ்வளோ பெரிய மல்டி மில்லியனரை பார்க்குறோம், எவ்வளோ பெரிய பொருளாதார ரீதியாக உச்சக்கட்டத்தை தொட்ட மனிதர்களை பார்க்குறோம், ஆட்சி அதிகாரங்களில் இருக்கக்கூடிய மனிதர்களை பார்க்குறோம். ஆனால் இன்டர்னல் லைஃப்னு வந்ததும் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அளவில் என்னன்னாக்கா ஒரு லட்சம் பேரை தன்னோட கீழே வச்சு சம்பளம் கொடுத்து மேனேஜ் பண்ண முடியும். ஆனால் ஒத்த ஆளை வீட்டில் வச்சு அவரால் மேனேஜ் பண்ண முடியாது. அதனால் அவர் பேரத்தை வாங்கிடுவார் அல்லது அவங்கள விட்டு விலகிடுவார். இந்த மாதிரி தன்மைகளில் இன்டர்னல் லைஃபுன்றது ஓடும். அதன் அடிப்படையில் பார்க்குறப்போ ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட அமைப்பு இருக்கும், உங்களுடைய ஜனனச்சாட்டு அப்படின்றது தான் பெருவாரியாக நிர்ணயிக்கும். ஆனால் பொதுவாக கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்டேஜ் இந்த ராசியின் அடிப்படையில் இந்த மாதிரி தன்மையில் நடக்கும், இந்த மாதிரி தன்மையில் இருக்கும் மன வாழ்க்கை, அவங்களுடைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வாழ்க்கை அல்லது பிரிவு வாழ்க்கை அப்படின்றது கணிக்க முடியும். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப இந்த ஆண்டும் மகர ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்வியல் தன்மை இருக்கும், உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படின்றது பிரச்சனைக்குரியதாக இருக்குமா அல்லது அனுசரித்து அட்ஜஸ்டபிள் பண்ணி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றப்ப மகர ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். சந்திரன் தான் உங்களுக்கு வாழ்க்கை துணையை டிசைட் பண்ணக்கூடிய ஃபேக்டராக இருக்கார். சந்திரனுக்கு பெருசாக பகை யாருமே கிடையாது. எந்த கோளுமே சந்திரனை வேணால் பகைக்கிற தன்மை உள்ள கோள்கள் இருக்குது, சனியும் புதனும். ஆனால் சந்திரன் யாரையாவது கோளை பகைக்கிறாரா அப்படின்னோம்னா எந்த கோளையுமே நட்பு பெற்ற நிலையில் வேணால் செவ்வாய், சூரியன், குரு எல்லாம் நட்பு பெற்ற நிலையில் பார்ப்பார். அதே நேரத்தில் சமன் பெற்ற தன்மையில் தான் அந்த சுக்கிரனையோ புதனையோ பார்ப்பார், அதாவது சனியையும் பார்ப்பார் அவர். ஆனால் சந்திரனை தான் பகை பெற்ற தன்மையில் புதனும் பெரிய ஜென்ம விரோதியாக கன்சிடர் பண்ணுறது சனியும் புதனும் தான். மற்றபடி எந்த கோள்களும் கிடையாது. இப்போ உங்கள் ராசியில் உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இந்த உத்திராடம், திருவோணம், அவிட்டம் அப்படின்றதுல உங்களுக்கு வந்து மேக்சிமம் மகர ராசி நேயர்கள் வந்து மகர லக்னமாக இருந்தாங்கனாக்கா இன்னும் நல்லது. பட் லக்னம் மட்டும் மகரமாக இருந்து ராசி வேறு இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு எந்த நட்சத்திரம், அதாவது சந்திரன் எங்கே நிற்கிறாரோ அதுதான் ரா ராசின்றோம். நம்ம இந்த இடத்துல லக்னம் ராசி ரெண்டையும் கன்சிடர் பண்ணி ஒரே விஷயமாக தான் எடுக்கிறோம் நம்ம. அப்படின்றப்ப நீங்கள் லக்னத்துக்கு லக்ன பலனையே வச்சு பாருங்கள். உங்களுக்கு எந்த லக்னமோ அந்த லக்னத்துக்கு உண்டான ராசி பலனையும் பாருங்கள். அதே மாதிரி எந்த ராசியோ அந்த ராசிக்கு உண்டான பலனையும் பாருங்கள். பட் நம்மளை சொல்கிற வரைக்கும் என்ன சொல்கிறோம் அப்படின்னம்னாக்கா சந்திரனும் லக்னம் ஒன்று அப்படின்னு நினச்சி தான். ஒன்றுனாக்கா ஐ மீன் ஒரே இடத்துல லக்னம் லக்னத்திலே சந்திரன் இருக்கிற மாதிரி வச்சு தான் பலன்களை சொல்லிட்டு வரோம். இந்த இடத்துல உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் என்னென்னா உங்களுக்கு அவர் தான் டிசைடிங் ஃபேக்டரு. ஆனால் உங்கள் ராசியில் இருக்கார் அப்படின்றப்ப உங்கள் ராசியில் எந்த ராசியிலனா மகர ராசியில் இருந்தால் தான் ராசின்னு சொல்லுவோம் நம்ம. அப்போ மகர ராசியில் சந்திரன் இருந்தால் தான் அவர். அப்போ அந்த இடத்துல யா எந்த நட்சத்திரத்தில் அவர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் தான். சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணுமே பாசிட்டிவான ஃபெல்லோஸ். உங்களுக்கு இந்த இடத்துல யார் தான் உங்களுக்கு பிரச்சனையை தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது? கலத்திர ஸ்தானத்தில் கலத்திரம் ஐ மீன் உங்களுடைய ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் யார் தரான்னா புதன் மட்டும் தான் தருவார். அப்போ புதன் மட்டும் சந்திரனுடைய சாரத்தில் இல்லாமல், சந்திரன்னாக்கா ஐ மீன் ரோகிணி, அஸ்தம், திருவோணம், இதுலேருந்து புதன் இல்லாமல் இருந்தாலும்னாலே போதுமானது. அதேமாரி சூரியன் இருக்கார் பார்த்தீங்களா, சூரியனும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்து அதிபதி தான் அவர். பட் அவர் வந்து ஆறுக்குடைய ஸ்தானம் பெறாமல் அல்லது சந்திரனுடைய சாரம் பெறாமல் இருந்தாலே போதும். சந்திரனுடைய சாரம் புதனுடைய சாரம் அப்படின்னம்னாக்கா என்னன்னாக்கா புதன்றது புதனுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆயில்யம், கேட்டை, ரேவதி அந்த ஸ்டார்லேயோ அல்லது உங்களுடைய சந்திரனுடைய ஸ்டார் எந்தெந்த ஸ்டார் அப்படின்னம்னாக்கா உங்களுக்கு வந்து அஸ்தம், திருவோணம், ரோகிணி இந்த ஸ்டார்களில் சூரியன் இல்லாமல் இருக்கிறது பெஸ்ட்டு. இதில் அதிகபட்சம் உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு அதிகபட்சம் இன்னும் சொல்ல போனால் மகர ராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப அட்ஜஸ்டபுளான தன்மை பெற்றவங்க. அவங்க வந்து இன்டர்னல் டிஸ்போர்ட்டை பெருசாக லைக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து எதிர்காலம்ன்றது பொருளாதார ரீதியாக பார்வை தான் அதிகமாக இருக்குமோ ஒழிய, அதனால் குடும்ப பார்வைன்றது சில விஷயங்களை அடாப்ட் பண்ணியும் அனுசரித்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிலேயே உங்கள் திருவோண நட்சத்திரம்ன்றது ஒன்று, அதே மாதிரி உத்திராட நட்சத்திரம்னு ஒன்று, செவ்வாயோட அவிட்ட நட்சத்திரம்ன்றது ஒன்று. அப்படின்றப்ப அந்த அவிட்டமும் உத்திராடமும் பார்த்திங்கனாக்கா ஒரு மோட்டாவான, அதாவது ஒரு கோபங்கள் அதிகமாக இருந்தால் கூட உள்ளடக்கி அப்படியே பொசுங்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் திருவோணம் சொல்லவே தேவையில்லை, அதை எடுப்பார் கை பிள்ளை மாதிரி, புள்ளப்பூச்சி மாதிரி அப்படியே வெள்ளை இந்தியா பழகிறதுக்கான தன்மைகளை பெறுவாங்க. அவங்க எதிர்த்து பெருசாக எல்லாம் சர்வேல் பண்ண மாட்டாங்க. அதனால தான் என்னன்னாக்கா கிடச்சதை லீவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதாவது இதுதான் அக்செப்டுன்னு பெருசாக அவங்களோட துணிவான தன்மைகள், ஒரு தொலைநோக்கிய தன்மைகள் அவ்வளவு பெருசாக ஒரு அச்சீவ்மெண்ட் தன்மைகள்ன்றது இருக்காது. இருந்தாலும் அதை வந்து அவங்க வந்து அதுக்கான முயற்சிகள் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அப்போ வந்து லட்சிய பயணமே இருக்காதா அப்படின்னோம்னா லட்சிய பயணம் இருக்கும், அது சின்னதாக வச்சுக்குவாங்க, ரொம்ப பெருசாலாம் வச்சுக்க மாட்டாங்க. தினசரி அதாவது சந்திரனை பொறுத்த வரைக்கும் தேயிறது வளர்றது மட்டும்தான் அவருடைய ஆக்டிவிட்டீஸாக இருக்கும். அதாவது அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் இடையில தேயும் வளரும் தேயும் வளரும், இதே மாதிரி தான் ஒவ்வொரு மூமெண்ட்டும் நடந்துகிட்டு இருக்கும். அப்போ என்னென்னா வாழ்க்கையில் என்னென்னா ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாகவே சந்திப்பாங்க அவங்க. ஒரு இது கொஞ்ச நாள் அழகாக பெருசாக ஒரு மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நிறையா நடந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு கட்டத்தில் என்னன்னாக்கா மனசுக்கு பிடிக்காத விஷயங்கள் அல்லது அப்படியே சகிச்சு போகிற, அப்படியே தணிஞ்சு போகிற, அப்படியே பதிஞ்சு போகிற, அப்படியே ரொம்ப மெர்சலாகி போகிற தன்மைகள், அதாவது வேறு வழியே இல்லை, எனக்கு அமைக்கப்பட்டது, எனக்கு வாய்ச்சது இதுதான் அப்படின்ற லெவலில் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய அவங்கள்ட்ட எந்த மாதிரியான வரன் இருந்தாலும் அதில் சர்வே பண்ணிக்குவாங்க. அதாவது என்னென்னா பெருசாக அவங்க வந்து ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. எதிர்ப்பு வந்து பெருசாக கிடைக்கிறத பார்த்துட்டு பெருசாக இன்னும் சொல்ல போனால் மகராசி நேயர்கள் வந்து பெருசாக பொண்ணு தேடுறதோ பையன் தேடுறதோ கூட வச்சுக்க மாட்டாங்க. கிடைச்சதை லைஃப்பை, ஏன்னா அது அவன் அந்த இதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மனோ மைண்ட் செட்டு அவங்களுக்கு நிறையாவே இருக்கும். ஏன்னா சுக்கிரன் தான் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி வேறு. சுக்கிரன்றது கனவுகள் நிறையா இருக்கும், காதலிப்பாங்க. பட் அதை அவங்களை கைப்பிடிப்பாங்கனாக்கா கைப்பிடிக்கிறது வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா சுக்கிரன் தான் ஐந்துக்கும் பத்துக்கும், ஏன்னா தொழில் நிமித்தம், குடும்ப நிமித்தம், ஏன்னா எண்ணங்கள் ரைட் ஓகே அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள், சூழ்நிலை கைதியாகவே வாழக்கூடிய தன்மைகள் இருப்பாங்க. அதனால் இவங்களுக்கு கிடைக்கிற பேர் அப்படின்றது டிசைட் பண்ணக்கூடியது இவங்களை மானிட்டர் பண்ணக்கூடிய தன்மையில் தான் இருப்பாங்களோ ஒழிய, மகரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்களாக ஏழாம் இடத்தை கைட் பண்ணவே முடியாது. அவங்க உங்களை மறைமுகமாக கைட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த டைம் பீயிங் வந்து உங்களுக்கு இந்த டைமில் இந்த கோச்சாரமும் உங்களுக்கு அட் ப்ரெசண்ட்டு இருக்கக்கூடிய சந்திரன்றது எட்டில் இருக்கப்ப சின்ன புழுக்கங்கள் இருக்கும், அவ்வளோதான். ஏழு குடை எட்டுக்கு போனாலே அந்த ஒரு சிக்கல் இருக்கும். ஆனால் அதே எட்டு குடை வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறதுனால பெருசாக பவர் லெஸ் பர்சனாக மாறிடுறீங்க. அதாவது இருக்கும், ஆனால் இருக்காது. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும், ஆனால் பிரச்சனையாக பார்த்தா தான் அது பிரச்சனையாகவே தெரியும். பிரச்சனையாக பார்க்காத பட்சத்தில் அது வந்து சாதாரணமாக இருக்கும். அந்த மாதிரி அதாவது அது விரும்பினாலும் விரும்பாட்டியும் அதுதான் வாழ்க்கை அப்படின்றப்ப அதை அடாப்ட் பண்ணி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் பெருசாக உங்களுக்குள்ள ஒரு பிரிவினையோ ஒரு வழக்கோ வன் இதெல்லாமே பெருசாக வராது. அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க, இதுதான் கிடச்சிச்சு அப்படின்னு எடுத்துகிட்டு போயிட்டே ட்ராவல் பண்ணுவீங்க. அதுதான் லைஃப். ஆனால் அதுதான் நல்லது, அழகாக இருக்கும். சில விஷயங்களை விட்டு கொடுக்குறதுன்ற நேச்சர் ஹேபிட்டாகவே இருக்கிற பட்சத்தில் அதுக்குள்ளே வாழ்கிறது நல்லாவே இருக்கும். இதை மீறி எனக்கு வருது அப்படின்னா ஏதோ ஒரு சிக்கல் வந்து உங்கள் ராசி அதிபதி சனி தான். சனிக்கு செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏதோ இருக்குது, அது டிஸ்டர்ப் பண்ணுது ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும். அப்படின்றப்ப உங்களுக்கு யார் சிக்கல் வர்றதுக்குனாக்க எண்ணங்கள் தான். எண்ணங்கள் தரக்கூடிய சுக்கிரன், அதே மாதிரி சுகம் தரக்கூடிய செவ்வாய். லேசினஸ் தான் உங்களுக்கு. சுக்கிரன் செவ்வாயின்றது செவ்வாய் பகை பெற்ற கோள், சுக்கிரன் நட்பு பெற்ற கோள். அப்போ செவ்வாயோட டாமினேஷன் மட்டும் உங்களுக்கு இல்லாமல் இருந்துச்சுன்னா போதும். செவ்வாய் வந்து உங்களுக்கு மறைஞ்சாலே உங்களுக்கு உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே பெருசாக டிஸ்பியூட்டு எதுவும் பெருசாக வராது. அப்போ கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற டிஸ்பியூட்ஸ் பெருசாக வராத பட்சத்தில் என்னாக்கா உங்களுக்கு ஆறு குடையன் மட்டும்தான் உங்களுக்கு எதிரி. அதுவும் திருவோணக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மட்டும்தான். அதுவும் புதனோட இருப்பு நிலை தான். புதன் மட்டும் உங்களுக்கு ரோகிணி அஸ்தம் திருவோணம் இதில் மட்டும் இல்லாமல் இருந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும். அந்த புதன் அதில் இருந்தாருனாலோ அல்லது புதன் வந்து சந்திரனுடைய சாரம் பெறாமல் தன்மையில் இருந்தாலே போதும், உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலன். இருந்தார் புதன் வந்து சந்திரன் சாரத்தில் இருந்தார் அப்படின்னா உங்களுக்குள்ள கான்ஃப்ளிக்ட் வரும். பிரிஞ்சு போனாலும் பேசாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது அந்த தசாபுத்திகள் தான் தீர்மானிக்கும். அப்படின்றப்ப பெருசாக பிரிவினையும் வராது. அப்படி பிரிவினை வந்தால் கூட சண்டை சச்சரவுகளாக வம்பு வழக்காக போய் கோர்ட்டு கேஸு அப்படின்னு போகிறதுக்கான வாய்ப்புகளை பெறாது. அப்படி போனாலும் நீங்கள் சாதாரணமாக அதை ஸ்மூத்தாக என்ன கேட்குறீங்களோ வாங்கிட்டு போங்க, என்ன கொடுக்கணுமோ கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்ற லெவலில் நீங்கள் போயிடுவீங்க. அதாவது நீங்கள் நீங்களாக இருப்பீங்க, அவ்வளோதான். அவங்க அவங்களா இருப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சின்னதாக ஒரு நூலிலையான ஒரு கேப் ஓடும். ஆனால் உங்களை டாமினேட் பண்ணக்கூடிய, உங்களை அட்மின் பண்ணக்கூடிய, டாமினேட் இல்லை அட்மின் பண்ணக்கூடியது. எப்போவுமே நீங்கள் உங்களை ஆசை காட்டியே உங்களை அடிமைப்படுத்துறதுன்ற ஒரு ரகம் இருக்கும். அதுதான் உங்களுடைய பார்ட்னர் உங்களுக்கு பண்ணக்கூடிய தன்மையாக இருக்கும். அதனால் நீங்கள் நீங்கள் நீங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிற பட்சத்தில் தான் உங்களுடைய லைஃபு ஸ்மூத்தாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் தெரிய வரணும் அப்படின்னம்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் கேள்விகளை பதிவிடுங்க. அதாவது உங்களுடைய Date of birth, time of birth, place of birth ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் இந்த கொஸ்டின் அப்படின்றது கேளுங்க. அதிகபட்சம் நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். மேலும் உங்களுடைய ஜாதகத்தை ப்ரீஃபாக பார்க்கணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். தயவுசெய்து யாரும் கால் பண்ண வேணாம். ஏன்னா யாரும் அட்டன் பண்ணுறதுக்கான ஆள்கள் கிடையாது ஆஃபீஸில். நீங்கள் மெசேஜ் பதிவிடும் பட்சத்தில் அந்த மெசேஜுக்கு ரிப்ளை அனுப்புவோம். அந்த ரிப்ளையில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதன்படி நடக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நானே வாய்ஸ் மெசேஜாக உங்களுடைய பலன்களை டீட்டெயிலாக வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறேன். இது வரைக்கும் சந்தாதாரர்களாக இருந்தாமல் வெறும் பார்வையாளர்களாக மட்டும் இருந்தீங்கனாக்கா தயவுசெய்து சந்தாதாரர்களாக மாறிக்கிங்க. ஏன்னா முக்கியமான பதிவுகள்லாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். அதனால நான் வந்து ஜோதிர்லிங்க யாத்திரை பயணிக்க இருக்கிறதுனால நம்மளுடைய சந்தாதாரர்கள் ப்ரேயர்லாம் பூரா அவங்களுடைய வாழ்க்கை, குடும்ப நலம், சேம நலம் அனைத்தையுமே அந்த இறைவன்ட்டையும் நம்ம சமர்ப்பிக்கிறோம். அவங்க பார்த்து எது செய்கிறாங்களோ அது உங்களுக்கு நல்லதாக அமையட்டும். எனக்கான யாத்திரையாக இல்லாமல் அது உங்களுக்கான யாத்திரையாக மாத்திரம். போன ஆண்டுன்றது ஹோமம் நடத்தினோம், இந்த ஆண்டுன்றது ஜோதிர்லிங்க யாத்திரை மேற்கொள்கிறேன். அந்த ஜோதிர்லிங்க யாத்திரை மேற்கொள்வதற்கு உங்களுடைய சந்தாதாரர்களுடைய ஆதரவு எனக்கு முழுமையாக தேவைப்படுது. அந்த இடத்துல உங்களுக்கான ப்ரேயரை நாங்கள் சமர்ப்பிக்கும் பட்சத்தில் உங்களுடைய குடும்பம் சேமமாக இருக்கிறதுக்கான வாழ்த்துக்கள். இறைவன் நிச்சயமாக உங்களுக்கு அருள்வார். நன்றி, வணக்கம்.